இந்த கருப்பனை நீ கண்டும் காணாமலும் சென்று விடாதே. என் பிள்ளையே, உன் உயிருக்கு நிகரான பெண்ணை நான் உன்னிடத்தில் ஒப்படைப்பதற்காகத்தான் வந்து இருக்கின்றேன். மேலும் மேலும் உன் வாழ்க்கையில் பிரச்சனை மட்டும்தான் வந்து சேருகிறதோ என்று நீ நினைக்க வேண்டாம். என்றுமே போலியான விஷயத்தை எண்ணிக்கொண்டும் வாழ்க்கையை கடந்துவிட வேண்டாம். ஏது உண்மை எது உனக்கானது என்று புரிய வைப்பதற்கும் அறிய வைப்பதற்குமாக உன் வாழ்க்கையை புரட்டி போடுகின்ற நிகழ்வை நடத்துவதற்குத்தான் இந்த கருப்பன் வந்து இருக்கின்றேன். ஆகையால் தான் சொல்கிறேன், உனக்கு பிடித்தமான விஷயத்தை கொண்டு இன்னும் எத்தனை நாட்களுக்குள் இது நமக்கு கிடைக்கும் என்பதை விட இன்னும் சற்று நேரத்திலே, இன்னும் விரல் எண்ணும் நாட்களிலே எனக்கான ஒன்று என்னிடத்தில் வந்து சேரப்போகிறது. அதுவும் நிரந்தரமாக நிலையானதாக வந்து சேரத்தான் போகிறது என்பதில் இரு. நீ கண்டிப்பாக நம்பிக்கையோடு இருந்தால் அந்த நம்பிக்கையான விஷயத்தில் நிச்சயம் மாற்று கருத்தே கிடையாது. உனக்கான பாதையை நான் தெளிவுபடுத்த வந்திருக்கும் போது ஒரு பொழுதும் நான் உன்னை ஏமாற்றும் எண்ணம் கிடையவே கிடையாது. என் பிள்ளையே, நீ என்னுயிர் அல்லவா? நான் உன்னை எங்கன மறப்பேன்? இந்த கருப்பனானவன் உன்னையும் மறக்க மாட்டேன், உன் ஆசையையும் மறக்க மாட்டேன். நிச்சயமாக உன் வேண்டுதலை நிறைவேற்றி தருவேன். என் கண்ணின் மணியே, நீ விரும்பியதெல்லாம் இங்கு நடக்கத்தான் போகிறது. நம்பிக்கையோடு இரு என் குழந்தையே. உன் வாழ்க்கையின் மிக முக்கியமான தருணம் இந்த சூழ்நிலை உன் வாழ்க்கையின் திருப்பு முனையை உண்டாக்கத்தான் போகிறது. உன் துணையோடு நீ சந்தோஷமாகத்தான் இருக்கப் போகிறாய். நான் சொல்வதை கேள். நீயும் உன் துணையும் வாழ்க்கையை சந்தோஷமாக ஆரம்பிக்கப் போகும் தருணத்தை உருவாக்குவதற்கு இந்த கருப்பன் நான் வந்து விட்டேன். நீ நீண்ட காலமாக என்னிடம் கேட்டது இதோ உன் உயிருக்கு நிகரான உறவை உன்னிடத்தில் ஒப்படைக்கத்தான் வந்திருக்கின்றேன். உன் கையில் உனக்கானது வந்து சேரும் தருணத்தை எட்டி விட்டாய். என் கண்ணை, நடந்ததை எண்ணி வருந்தாதே. இதனால் உனக்கு ஒரு பயனும் பலனும் இல்லை. நீ தேம்பி தேம்பி அழுவதினால் என் மனம் உடைகிறது. கவலையில் உன் முகம் களையிழந்து இருக்கின்றது. நீ அழுததெல்லாம் போதும். இனி உனக்கு நான் இன்பத்தை மட்டும்தான் தரப்போகிறேன். அதை நீ அனுபவிக்க தயாராக இரு. உனக்கு மகிழ்ச்சி காத்து கொண்டு இருக்கின்றது. அதை அனுபவிக்க உன்னையே தயார்படுத்திக்கொள். இனி உனக்கு வருகின்ற காலம் வசந்த காலமாகத்தான் மாறப்போகிறது. இது உன்னப்பன் கருப்பனின் வாக்கு. நீ நம்பிக்கையோடு இரு. நான் வரவில்லையே என்றும் கவலைப்படாதே. நீ எவ்விதத்தில் என்னை நினைக்கின்றாயோ அந்த வடிவத்திலே நான் உன்னை நெருங்கி வந்து கொண்டுதான் இருக்கின்றேன். நீ எண்ணியபடியே உயரத்தான் போகிறாய். நீ என்னை கருப்பா கருப்பா என்று சரணடைந்து பார்.
சங்கடங்கள் நீங்கும், சந்தோஷம் பெருகும். உன்னை ஆட்டி படைத்த மிக பெரும் பிரச்சனையை தீர்த்து வைத்து உன் வாழ்க்கைக்கான நேரத்தை குறித்து விட்டுத்தான் வந்திருக்கின்றேன். அதற்குரிய நேரம் வந்துவிட்டது. நம்பிக்கையோடு இரு. அப்பா நான் இருக்கும்போது நீ எதை பற்றியும் இங்கு யோசிக்க வேண்டாம். என்னுடைய பார்வை எப்பொழுதும் உன் மீது தான் இருந்து கொண்டிருக்கின்றது. நீ என்னை நேசிக்கிறாய் அல்லவா? அப்படி இருக்கும்போது நான் உன்னை எங்கனம் கைவிடுவேன்? என் முழு மனதில் இடம் பிடித்த உனக்கு என்னுடைய அருளும் ஆசியும் எப்பொழுதும் உனக்கு உண்டு. என் தங்க பிள்ளையே, உனக்கான வெற்றியின் தருணத்தை தருவதற்கு இந்த அப்பன் கருப்பன் வந்து கொண்டு இருக்கும்போது நீ எதற்காகவும் இங்கு பயப்படவே வேண்டாம். கலங்காதே. உன் அருகில் நிச்சயம் வெற்றி என்னும் தீபத்தை இங்கு ஏற்றத்தான் போகிறேன். என்னை அனுதினமும் இந்த கருப்பனை நம்பிக்கையோடு வணங்கிவிட்டு பார். நிச்சயம் உனக்கான வெற்றியை உனக்கு தருவதற்காகத்தான் வந்து கொண்டு இருக்கின்றேன். என் குழந்தையே, உனக்கு போதுமான அளவுக்கு நான் ஆறுதல் வார்த்தையை கூறிவிட்டேன். இனி அந்த ஆறுதல் வார்த்தைகள் உனக்கு தேவைப்படாது. நீ சந்தோஷமாக இருக்க போகும் தருணத்தை உனக்கு தருவதற்காக வந்திருக்கும் போது இனி நீ காத்திருக்க வேண்டிய அவசியமே கிடையாது. உன்னை இனிமேல் எங்கேயும் எதற்காகவும் காத்திருக்க வைக்க மாட்டேன். இனி நீ யாரிடமும் போய் நிற்க வேண்டிய அவசியம் இல்லை. உனக்கு வேண்டியது அனைத்தும் நான் உனக்காகவே செய்கிறேன். ஆகையால் நீ எக்காலத்திலும் கலக்கமடையவே வேண்டாம். உன் பொறுப்பை இனி என்னிடம் விட்டுவிடு. நீ கண்ணீர் விட்டது போதும் என் கண்ணே. இனி உன் வாழ்வின் சந்தோஷ தருணங்கள் வரப்போகிறது. உன் அப்பனின் வாக்கு என்றுமே பொய்க்காது தெரியும் அல்லவா? அதன் பிறகும் அது நடக்குமா இது நடக்குமா என்று வீணாக நீ யோசித்து கொண்டு இருக்காதே. இதுவரை நீ அனுபவித்த வேதனைகள் இனி உன் வாழ்வில் தொடராது. உன்னுடைய கர்ம வினைகள் யாவும் இங்கு குறைந்து விட்டன. உன் கர்ம வினையினை குறைத்து நான் எடுத்து வைக்கின்ற ஒவ்வொரு அடிக்கும் இனி நியாயத்தையும் தர்மத்தையும் கொடுப்பதற்காக வந்து கொண்டிருக்கின்றேன். என் செல்ல குழந்தைக்கு இனி அதிசயத்தை மட்டுமே காண்பிக்கப் போகிறேன். உலகில் உள்ள அதர்மத்தை அழிப்பதற்கே நான் அவதரித்து கொண்டிருக்கின்றேன். ஆனால் அந்த அதர்மத்தையும் உன்னிடத்திலிருந்து எடுத்துவிட்டு நீ கேட்ட நல் செய்தியோடு, நீ கேட்ட நல்ல விஷயத்தோடு உனக்கே உனக்கென்று நிரந்தரமான விஷயத்தை தருவதற்காக வந்திருக்கும் போது நான் உனக்கு எதை தருவேன் என்று சொன்னேனோ அதை தருவதற்காகத்தான் வந்து கொண்டிருக்கின்றேன். நீ ஒரு பொழுதும் கவலை கொள்ளாதே. உனக்கு துணையாகத்தான் நான் இருந்து கொண்டு இருக்கின்றேன். உன் துன்பத்தை விரட்டுகிறேன். நீ தேடியது கிடைக்கத்தான் போகிறது.
நீ தேடிக்கொண்டே இருக்கின்ற விஷயத்தில் உனக்கு வெற்றியின் தருணத்தை தருவதற்காக உன்னருகில் இருந்து கொண்டு உனக்கான வாழ்க்கையில் மிக பெரும் மாற்றத்தை தருவதற்காக வந்து கொண்டு இருக்கும்போது உனக்கு அனுபவமும் வெற்றியும் சேர்ந்து கிடைக்கத்தான் போகிறது. என் பிள்ளையே, நம்மால் முடிந்தளவு நமக்கான விஷயத்தில் உண்மையாகவும் நேர்மையாகவும் இருந்தால் நிச்சயம் நாம் கேட்கின்ற விஷயத்தில் அந்த வெற்றி கிடைக்கத்தான் போகிறது. இந்த கப்பன் கருப்பன் உன்னோடு இருந்து கொண்டு உனக்கான வேலையை செய்து கொண்டு இருக்கும்போது நடப்பதையும் நடக்கப் போவதையும் பற்றி நீ மன வருத்தம் கொள்ளாதே. யாரோ ஒருவருக்காக உன் வாழ்க்கை முடிந்துவிட்டது என்று யார் சொன்னாலும் சரி, நீ அதை நம்பிக்கொண்டு இருக்காதே. நீ உலகில் எந்த மூலையில் இருந்தாலும் சரி, நீ என்னை அப்பனே கருப்பனே என்று மட்டும் அழைத்துப்பார். நிச்சயம் உன்னுடைய அனைத்து பிரச்சனைகளையும் சரி பண்ணி உன் வாழ்க்கையை மிக பெரும் ஏற்றத்தோடு கொண்டு வருவதற்கு நான் இருந்து கொண்டு இருக்கும்போது பல அற்புதங்களை செய்ய நான் காத்து கொண்டு இருக்கின்றேன். நீ படும் கஷ்டத்திலிருந்து விலக்கி உன்னை புது வாழ்க்கைக்கு அழைத்துச் செல்ல போகிறேன். கவலை வேண்டாம் என் கண்ணின் மணியே. உனக்கு தேவையானதை கண்டிப்பாக நான் செய்யத்தான் போகிறேன். நீ நினைக்கும் அனைத்து விஷயங்களும் இனி ஒவ்வொன்றாக நடக்கத்தான் போகிறது. என் குழந்தையே, என் முன்னால் நீ படும் கஷ்டத்தை நினைத்து மண்டியிட்டு அழும்போது என் மனம் எப்படி துடித்து கொண்டு இருக்கின்றது தெரியுமா? கலங்காதே என் கண்ணின் மணியே. உன் கரும வினையினை அனைத்தும் நான் தாங்கிக் கொண்டு நான் உனக்கு சிறிதளவு கொடுத்துள்ளேன். நான் இதோ உனக்கு துன்பத்தை தந்து கொண்டு இருக்கின்றேன் என்றுதானே நீ அழுது கொண்டு இருக்கின்றாய். அந்த துன்பத்தையும் தாண்டி உனக்கு வெற்றியின் தருணத்தை தருவதற்காக வந்து கொண்டு இருக்கும் போதே இனி என் செல்ல பிள்ளைகள் எதற்காகவும் கண்ணீர் சிந்தவிட வைக்கப் போவதே இல்லை. உன் வாழ்க்கையில் என்ன வேண்டுமோ அதை சர்வ நிச்சயமாக நிரந்தரமாக தருவதற்கு வந்து கொண்டு இருக்கும்போது நீ நல்ல நிலைமைக்குத்தான் வரப்போகிறாய். இது உன் கருப்பனின் சத்திய வாக்கு. நான் உனக்கு உறுதியளிக்கின்றேன். நீ செய்யும் விஷயத்தில் வெற்றிகரமாக மாற்றி தரத்தான் போகிறேன். நான் அதற்கான உதவியை செய்யத்தான் போகிறேன். நான் உனக்கு மகிழ்ச்சியான செய்தியை கொடுப்பதற்காக வந்திருக்கும் போது அதை வரவேற்க இங்கு தயாராக இரு. கடலில் இருந்து, துன்பக் கடலில் இருந்து உன்னை மீட்டெடுத்து உன்னை கரை சேர்ப்பதுதான் என் கடமை. அதனால் நீ எதை நினைத்தும் மனம் வருந்தவே வேண்டாம். நிச்சயமாக முன்னேற்றத்தின் பாதைக்கு அடியெடுத்து வைக்கும்போது எது உனக்கானது என்று நினைக்கின்றாயோ அது உன்னை தேடி வரப்போகும் சூழ்நிலையை தான் உருவாக்கப் போகிறேன். உன் மனதில் எதிர்காலத்தை பற்றி பயம் இருந்தால் அதை தூக்கி தூர எறிந்துவிடு. உனக்காக உன்னப்பன் கருப்பன் இருந்து கொண்டு இருக்கின்றேன் என்பதில் நீ தெளிவாகவே இரு.
உன்னை மகிழ்விக்க நான் எந்த அவதாரத்தையும் எடுக்க இங்கு தயாராகிவிட்டேன். நீ தனிமையில் ஆறுதல் கூற யாரும் இல்லை என்று நினைக்காதே. நீ எப்பொழுதும் ஒன்றை மட்டுமே நினைவில் கொள். உன் உள்ளத்தோடும் உன்னோடும் உனக்கான விஷயத்தில் நான் நேரடி தொடர்பில் தான் இருந்து கொண்டு இருக்கின்றேன். உன் வாழ்க்கை பற்றி கவலைகளோடு நான் உனக்கான பணிகளின் இறுதி கட்டத்தை எட்டிவிட்டேன். நிறைவேறவில்லை என்பதை விட எப்படியும் நிறைவேற்றி தந்தே ஆவான் என்பதில் தெளிவாகவும் உறுதியாகவும் இரு. கொஞ்சம் பொறுமையாக இரு. முடிவில்லா மகிழ்ச்சி உனக்காக காத்திருக்கின்றது என்பதை நீ மறந்தும் மறுத்தும் விடாதே. நீ கேட்டதை நான் உனக்காக தருவேன். வெற்றி நிச்சயம். 18ஆம் படி கருப்பசாமியே போற்றி.